ஜனாதிபதி அண்மையிலே சந்தித்த பொழுது நான் அவரிடம் கேட்டிருந்தேன், நீங்கள் இதை அன்று திருப்பி சொல்றேன்னு சொன்னீங்க, இப்ப ஜனாதிபதி பாரத பிரதமர் சொல்றார், உங்களுடைய நிலப்பாடு தான் என்ன என்று கேட்ட பொழுது அவர் அதை தான் அரசாங்கம் ஒரு சட்டம் மூலமாக கொண்டு வருவதாக சொல்லியிருந்தார். அப்ப நான் அதுக்கு கேட்டிருந்தேன், அதை ஏன் நீங்கள் இந்த அடுத்த பாராளுமன்ற அமர்வு நடக்கும் பொழுது அந்த அந்த முறையை நீங்கள் ஏன் ஆரம்பிக்க கூடாது என்றால் அது நீதிமன்றத்துக்கு சென்று சுப்ரீம் கோர்ட்டுக்கு சென்று எல்லாம் வர வேண்டும் என்று கேட்ட பொழுது, இல்லை, முதலாவது நாங்கள் உள்ளாட்சி மன்ற தேர்தலை நடத்துவோம், மாகாண சபை தேர்தல் நடத்தக்கூடிய அந்த சட்ட திருத்தம் வந்தால் மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த சொல்லி ஒரு கோஷம் வரும், சித்திரை முடிந்த பிறகு அந்த பேர் சட்டமூலத்தை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்து அதனூடாக மாகாண சபை தேர்தலை நடத்தக்கூடிய வகையாக அந்த சட்டத்தை நிறைவேற்றின பிறகு நிச்சயமாக மாகாண சபை தேர்தலை நடத்துவேன் என்று சொல்லியிருந்தார். அப்ப ஜனாதிபதியினுடைய இந்திய விஜயத்தை பற்றி நான் நினைக்கிறேன் தமிழ் மக்களாகி எங்களுக்கு மிக முக்கியமானது இந்த தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு விடயம், அதிலே மாகாண சபை தேர்தல் நடத்துவதுன்றது மிக முக்கியமான விஷயம். இந்த விடயத்தை பற்றி தான் நான் முக்கியமாக பேசினேன். இன்னும் நிலத்தொடர்பு அப்படியெல்லாம் பல விடயங்கள் இருக்கு. ஆனால் அரசியல் தீர்வு விடயத்தின் பற்றியும் அவர் இன்னும் தெளிவான ஒரு நிலைப்பாடை சொல்லவில்லை. மிக விரைவாக இதை எப்ப ஆரம்பிக்க போகின்றார்கள், இதை எப்ப முடிக்க போறார் என்றதை அவர்கள் அரசாங்கம் சொல்லுவோம். தொடர்ந்து இதை இழுத்தடித்துக் கொண்டு நாங்கள் புதிய அரசாங்கம் எங்களுக்கு காலம் வேணும் என்று சொல்லிக் கொண்டிருக்க முடியாது.